தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது சித்திரை மாதத்தின் முதல் நாளில் கொண்டாடப்படும் ஒரு அற்புதமான விழா அப்படின்னே சொல்லலாம். ஏப்ரல் 14ஆம் தேதி நம்ம கொண்டாடவிருக்கும் இந்த சித்திரை மாத முதல் நாளன்னைக்கு சமையலில் சேர்க்கப்படும் 6 சுவை உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு காலையில் எழுந்து நீராடி வீட்டில் விளக்கேற்றி வணங்கிவிட்டு அதற்கு பிறகு கோவிலுக்கு சென்று வருவது அவங்களுடைய அன்றாட வழக்கம். எல்லாருமே இந்த தமிழ் புத்தாண்டில் நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் முழுவதுமே ரொம்பவே சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. எல்லாருடைய வீட்டிலும் மதிய சாப்பாடு அப்படிங்கிறது ரொம்பவே பிரமாதமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். வாழை இலை போட்டு உப்புல ஆரம்பித்து கடைசியில் இனிப்புக்கு பாயசம் வரை எல்லாமே பிரமாதமாக அற்புதமாகவே இருக்கும். இதில் 6 சுவைகள், இனிப்பு, புளிப்பு, கசப்பு அப்படிங்கிற சுவைகளில் வைத்து எல்லாருமே அசத்துவார்கள். 6 சுவைகளும் அந்த இலையில் இருக்குமாறு பார்த்துக்குவாங்க. அந்த 6 சுவைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் அந்த 6 சுவை உணவுகள் என்னென்ன சேர்த்து கொள்ளணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம்.